வணக்கம். நான் தாய்நாடு மக்கள் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ஏ கே பூமிராஜன் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் தற்போது மிக ஆபத்தான ஆட்சிகள், வெள்ளைக்காரன் ஆட்சி செய்திருந்தால் குறைவான ஏதோ ஒரு வரியை வாங்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்திருப்பார்கள். இன்று கொள்ளைக்காரனிடம் மாட்டிக்கொண்டது. திருடனும் கொலைகாரனும் போதைப் பொருள் கடத்துவனும் வழிப்பறி செய்பவனும் அடுத்தவன் சொத்தை ஆட்டை போடுபவன், ஆடை திருடுபவன், மாடை திருடுபவன், ஊரான் சொத்தை கொள்ளையடிப்பவன் தான் அரசு அதிகாரிகளாகவும் அமைச்சராகவும் எம்எல்ஏவாகவும் இருக்கிறார்கள். ஒருவன் சொத்தை ஆட்டை போடுவதற்காக ஆட்சி நடக்குது என்றால் அது தமிழ்நாட்டில் மட்டும்தான். சீமான் வீட்டில் சீமான் மீது ஒரு நபர் புகார் கொடுத்துருக்கிறாங்க. அது சம்பந்தமாக சம்மன் நீ போய் கேட்டில் அவருடைய வீட்டு வாசலில் இருக்கிற கேட்டில் ஒட்டிட்டு ஒட்டிட்டு ஒரு ஃபோட்டோவை உன் செல்லில் எடுத்துக்கிட்டு அதோட ஓ வேலை முடிஞ்சிச்சு. நீ என்ன பண்ணணும், அது முடிஞ்சோடனே ஐயா நான் போய் அந்த ஸ்டேஷன் அதை நீங்கள் கொடுத்த அந்த சம்மனை கொண்டு போய் அவருடைய வீட்டு வாசலில் ஒட்டிட்டு வந்துட்டேன் சொல்லிட்டு நீ மேலதிகாரிக்கு தெரியப்படுத்த வேண்டியது தான் அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுடைய வேலை. அதை கிழிக்கிறது கிழிக்காமல் போகிறது அது எங்களுடைய வேலை. அது செக்யூரிட்டி கிழிச்சான்னா, அந்த வீட்டில் இருக்கிறவங்க யார் கிழிச்சான்னா, ஒரு சமன் கொடுப்பதற்கு மட்டும்தான் உனக்கு வேலை, அதுதான் சட்டத்தில் இடம் இருக்கிறது. கிழிக்கக்கூடாது, ஏன் கிழிச்சீர்கள் என்பதற்கெல்லாம் இங்கே வேலை இல்லை, அதற்கான சட்டத்தில் இடமில்லை. தமிழ்நாட்டில் இது மாதிரி அதிகமான காவல்துறை அதிகாரிகள் அச்சுறுத்துவது யாரை? தவறு செய்யும் அரசாங்கத்தை கேள்வி கேட்பவர்களை, தவறு செய்யும் காவல்துறை அதிகாரிகளை கேவ கேட்ப கேள்வி கேட்பவர்களை மிரட்டி பொய் வழக்கு போடுவது, சட்டையை பிடித்து கிழிப்பது, வீட்டில் இருக்கிற நகை பணத்தை திருடுவது, காரை திருடுவது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் குற்றம் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் குற்றவாளிகள் என்று சொல்ல வேண்டிய நபர்கள் காவல்துறை அதிகாரிகள் மட்டும்தான். இரண்டாவது திருடர்கள் தான் ஆளும் கட்சி, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சிகள், இவர்கள்தான் திருடர்கள். வவுத்து பசிக்காக திருடனே இருக்கிறான். எந்த ஆட்சி வந்தாலும் திருடக்கூடியவர்கள், கொள்ளையடிக்கக்கூடியவர்கள், ஊழல் செய்பவர்கள், லஞ்சத்தை வாங்குபவர்கள், அந்த காவல்துறை அதிகாரியை தவறாக பயன்படுத்தி அந்த துறையை பயன் த தவறாக பயன்படுத்தி கொள்ளையடிப்பவர்கள் தான் இன்று அதிகம்.
சீமான் வீட்டில் இருக்கும் இராணுவ வீரர் என்று தெரிந்தும் அவரை தரைக்குறைவாக பேசி, நாடானா நாடாராக இருந்தால் என்ன, கோனாராக இருந்தால் என்ன, காவல்துறை அதிகாரியுடைய வேலை என்ன? உங்களுடைய இடத்தில் நாங்கள் சம்மன் ஒட்டியிருக்கிறோம், அதை உங்கள் தெரியப்படுத்திட்டு போக வேண்டியது தானே. அடிப்பதற்கு எவனுக்கும் உரிமை இல்லை. காவல்துறையில் இருக்கிற அத்தனை அதிகாரிக்கும் சொல்கிறேன், மொதல் அடிக்கிறதை நிறுத்தணும். மனித உரிமை மீறல் செய்த இதற்கு மனித உரிமை ஆணையம் முன்வந்து அந்த இன்ஸ்பெக்டர் பிரவீன்குமாரை உடனடியாக வழக்கு பதிவு செய்து கைது பண்ண வேண்டும். காவல்துறையை தவறாக பயன்படுத்துவது, அவனுக்கு வடை கொடுக்கலைன்னா மிரட்டுறது, அவன் பொண்டாட்டிக்கு மல்லிகைப்பூ கொடுக்கலைன்னா மிரட்டுறது, அவனுடைய பிள்ளைகளுக்கு ரொட்டி பழம் கொய்யாக்காய் பேரிக்காய் கொடுக்கலைன்னா மிரட்டுறது, அவனுடைய வாகனம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அதி அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் தங்களுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விடுறதுக்கு வாகனத்தை பயன்படுத்துகிறார்கள். அங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரிகளை பயன்படுத்துகிறார்கள். காய்கறி வாங்குறதுக்கும் பழங்கள் வாங்குவதற்கும் அடித்து மிரட்டி பணம் பறிப்பதற்கும் காவல்துறை அதிகாரிகளை பயன்படுத்துகிறார்கள். இதை உடனடியாக நிறுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கேவலமாக இருக்கிறது என்பதற்கு காவல்துறை தான் காரணம். தொடர்ந்து கொண்டே போய்கொண்டிருந்தால் நீலாங்கரையில் இருக்கும் காவல் நிலையங்களை ஒட்டுமொத்த மக்களையும் ஒன்று திரட்டி இழுத்து பூட்டு போட்டு பூட்டிட்டு வந்துடுவோம். காவல் நிலையம் எதற்கு? நீ திருடுவதற்கும் கொள்ளையடிப்பதற்கும் வழிப்பறி செய்வதற்கும் லஞ்சம் வாங்குவதற்கும் காவல் நிலையமா? வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக இராணுவ வீரர் மீது போட்ட வழக்கை திரும்பப் பெற வேண்டும் தமிழக அரசு. காவல்துறை அதிகாரி பிரவீன்குமாரும் இந்த திருட்டு நாய்கள் சில பேர் இருக்கிறாங்க, யூனிஃபார்ம் போடாமல். அவங்கெல்லாம் வந்து எந்த துறையில் வேணாலும் நீ இரு, காவல்துறைனா யூனிஃபார்ம் போட்டு இரு. நீ திருடனா நல்லவனா கெட்டவனான்னு ஒன்று எப்படி தெரியும்? யூனிஃபார்ம் போடாத திருடன் தான் நிறையா பேர் போலீஸுக்காரன்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போய் இருக்கிற நகை பணத்தை திருடுறாங்க. என் வீட்லேயே வந்து திருடி இருக்கிறாங்க. என் வீட்டில் இருக்கிற நகை பணம் இருக்கிற எல்லாத்தையும் திருடிட்டு போய் சிசிடிவி கேமரா இதை வச்சு நான் ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கிறேன்.
கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. போலீஸுக்காரன் தான் ஒன்றாம் நம்பர் திருடனாக செயல்படுறார்கள். தமிழக அரசு உடனடியாக பிரவீன்குமாரும் பிரவீன்குமார் கூட போன அனைத்து காவல்துறை அதிகாரி மீதும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாபெரும் கண்டன போர் போராட்டம் நீலாங்கரை காவல் நிலையத்தை கண்டித்து நடத்துவோம். தமிழக அரசு போதைப்பொருள் கடத்துபவனையும் திருடனையும் கொலைகாரனையும் கொள்ளைக்காரனையும் காப்பாற்ற நினைக்காதே. வன்மையாக கண்டிக்கிறோம். தாய்நாடு மக்கள் கட்சி.